senthil உம் மீனாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ senthil வாய் சும்மா இருக்குமா? kathir ஆக்டிங் டிரைவராக போகிறான் meena, ஆனால் இதை வந்துட்டு யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டான், நீ கண்டிப்பாக ராஜிக்கிட்ட சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கதிரும் ராஜிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. meena நீ படுற கஷ்டத்தை பார்த்துட்டு senthil கவர்மெண்ட் வேலைக்கு போயே தீர்வேன்னு சொல்லியிருக்கிறான், இதை அவனும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான், நீ யார்கிட்டையும் சொல்லிடாத raaji அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் நம்ம ராஜியும் மீனாவும் ஒன்றா பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க வாய் சும்மா இருக்குமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு meena நேராக நம்ம senthil ரூமுக்கு தான் வராங்க. சரிங்க, நேற்று நீங்கள் கதிர்கிட்ட என்ன பேசிகிட்டு இருந்தீங்க என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. வேறு வழியே இல்லை, நம்ம senthil உண்மை எல்லாமே சொல்லிட்டாங்க. சரிங்க, எனக்காக நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இதுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போகிறேனே தெரில அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி பேசி ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜி வாயும் சும்மாவே இல்லைங்க, கதிர்கிட்ட போய் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதான் ஏற்கனவே நிறைய வேலை பார்த்துட்டு இருக்கியே, இன்னமும் எதுக்காக ஆக்டிங் டிரைவராக போகிற, வீட்டில் ரெஸ்டடு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் கண்டிப்பாக வேலைக்கு போயே தீருவேன், நீ இதை பற்றி யார்ட்டையும் பேசிக்காத அப்படின்னு சொல்லி நம்ம கதிரும் திட்டிட்டு போயிட்டாங்க. இதோட எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு.